செவ்வாய்க்கிழமைங்கிறது கேது பகவானுக்கும் உரியது. அஸ்வினி அல்லது மகம் அல்லது மூலம் உங்க நட்சத்திரமா, நீங்க கட்டாயம் விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க. சேர்த்துனா என்ன ஆகும்? அர்த்தமற்ற தேவையில்லாத பயம் ஓடி போயிடும், தெளிவு வரும், தில்லு வரும், பார்த்துடலாம் அப்படிங்கிறது வரும். வந்தா வருது வராட்டி போகுது அப்படிங்கிற தெளிவு வந்துடும். ஆமாம், மனசுல கவலை குறைஞ்சி போயிடும். தேவையற்ற சலனம் சபலம் சஞ்சலம் எதுவும் இருக்காது. செஞ்சு பாருங்க, அனுபவத்தில் பார்ப்பீங்க, உறுதி. நன்றி, வணக்கம். மேஷராசிக்கார நேயர்களே, திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே தேவையற்ற பேச்சு, கர்வம், ஆணவம், திமிர் அதிகமாக இருக்கிறது. அல்லட்டல் அதிகமாக இருக்கு, வெத்து கெத்து அதிகமாக இருக்கு. பணிவு முக்கியம். உங்களுக்கு தெரியாது நீங்கள் அப்படி பேசுறீங்கன்னு, ஆனால் மற்றவங்களுக்கு தெரியும். அதனால தான். அனுகூலமான எண் திங்கள் இரண்டு தெற்கு வெள்ளை, செவ்வாய் நான்கு மேற்கு பச்சை. பரிகாரம் பண்ணுனாதான் இதெல்லாம். ஆமாம், வழிபாடு முக்கியம். இரண்டு நாட்களும் சிறப்பாக இல்லை. பொறுமை. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி. இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இதை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. தயவு செய்து சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது. ரிஷபராசிக்கார நேயர்களே, திங்கள் செவ்வாய் இரண்டு நாளுமே சூப்பர். உங்கள் பிரபலமான தைரியமும் பெருந்தன்மையும் புத்தி கூர்மையும் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம், வெற்றி, உயர்வு. அப்புறம் என்ன, கலக்குங்க. எதிரிகளுக்கு கூட உதவி செய்யறவங்க மனப்பான்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் திங்கள் மூன்று நான்கு மேற்கு தெற்கு பச்சை வெள்ளை, செவ்வாய் இரண்டு ஒன்று தெற்கு வடக்கு வெள்ளை சிவப்பு. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு ரெண்டு நாளும். அதனால ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படிச்சு பார்க்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்தணும். ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, அனந்தனே போற்றி, அருக்கனே போற்றி. இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆமா, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சிறப்பா இல்லை. திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களுமே வெற்றி இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். தேவையற்ற பேச்சு அதிகம். கவனம். வழிபாடு முக்கியம். நிதானம். அனுகூலமான எண் மூன்று தெற்கு வெள்ளை திங்கள், இரண்டு தெற்கு சிவப்பு செவ்வாய். பரிகாரம் முக்கியம். காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி. இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். மனசு சங்கடமா இருக்கிறப்ப இதை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. தயவு செய்து சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது.
கடகராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சூப்பர், பிரமாதம், வெற்றி, உயர்வு, சந்தோஷம், பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வெற்றி. அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு திங்கள், இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் செவ்வாய். உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு ரெண்டு நாளும். அதனால ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படிச்சு பார்க்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்தணும். ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, அனந்தனே போற்றி, அருக்கனே போற்றி, இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆமா, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. சிம்ம ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர் உண்டு, நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உங்க பெருந்தன்மை, தைரியம் ஜெயிக்கும், சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை திங்கள், இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய். உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு ரெண்டு நாளும். அதனால ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படிச்சு பார்க்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்தணும். ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, அனந்தனே போற்றி, அருக்கனே போற்றி, இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆமா, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களே, திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே சந்திராஷ்டமம். மனசு புத்தி ஒழுங்கா வேலை செய்யாது. நல்லது கெட்டதா தெரியும், கெட்டது நல்லதா தெரியும். அசை உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், வழக்கமான வேலைகள் மட்டும். ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நிறம் திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களுமே இல்லை. சந்திராஷ்டமம் ரெண்டு நாளும் மூணு நட்சத்திரத்துக்கும் தான். சித்திரை சுவாதி, சுவாதி இல்லை சித்திரை ஹஸ்தம் உத்தரம், சுவாதி கிடையாது. சுவாதி துலா ராசிக்கு வருது. சரி, சந்திராஷ்டமம் ஜாக்கிரதை, பொறுமை, நிதானம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரெண்டு நாளும் சந்திராஷ்டமம். சார் கேலண்டரில் அப்படி போட்டிருக்கு, அவர் இப்படி சொன்னார், நட்சத்திரத்துக்கு ஒரு நாள், இன்னைக்கு இந்த நட்சத்திரத்துக்கு நாளைக்கு அந்த நட்சத்திரத்துக்குன்னா எங்கள் கருத்துப்படி அது தப்பு. அவ்வளோ. கன்னிராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சந்திராஷ்டமம். எனவே வழிபாடு முக்கியம். இந்த ரெண்டு நாளுமே மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை கோயிலிருந்து படிச்சு பார்க்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்தணும். விநாயகருக்கு தீபம் போடணும். ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே போற்றி, பூமா தேவியே போற்றி, பூவராகமே போற்றி, இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஜாக்கிரதை, ரெண்டு நாளும் கவனம், வழிபாடு முக்கியம். துளாராசிக்கார நேயர்களே, திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை, எதிரிகளுக்கு உதவுகிற குணம் ஜெயிக்கும் நல்ல நாள். திங்கள் இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு, செவ்வாய் ஏழு ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு ரெண்டு நாளும். அதனால ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படிச்சு பார்க்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்தணும். ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, அனந்தனே போற்றி, அருக்கனே போற்றி, இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆமா, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி.
விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. உங்க பிறவி பலமான தைரியம், சுறுசுறுப்பு ஜெயிக்கும். ரெண்டு நாளும் திங்கள் செவ்வாய் வெற்றி. அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு சிவப்பு மஞ்சள் திங்கள். இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு சிவப்பு மஞ்சள் செவ்வாய். ஏகப்பட்ட பொறாமை இருக்கு உங்க மேல. விநாயகருக்கு தீபம் போடணும். மாணிக்க வாசகர் அருளி இருக்கிற திருவெம்பாவை படிச்சு பார்க்கணும். கோயில்ல இருந்து மனப்பாடம் பண்ணி சொல்லணும். சிக்கனம் பார்க்காம நாய் நண்பர்களுக்கு, பசுமாட்டுக்கு, காக்கைக்கு, ஏழைகளுக்கெல்லாம் பசி ஆத்துங்க. தயவுசெய்து மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் பெரியாழ்வாரே போற்றி, பெரியாழ்வாரே போற்றி, ஆண்டாளே போற்றி, மாணிக்க வாசகரே போற்றி, மண்டோதரியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க்கை வளமாகும், உயர்வு உண்டு, சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு திங்கள். இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய். ஏகப்பட்ட பொறாமை இருக்கு உங்க மேல. விநாயகருக்கு தீபம் போடணும். மாணிக்க வாசகர் அருளி இருக்கிற திருவெம்பாவை படிச்சு பார்க்கணும். கோயில்ல இருந்து மனப்பாடம் பண்ணி சொல்லணும். சிக்கனம் பார்க்காம நாய் நண்பர்களுக்கு, பசுமாட்டுக்கு, காக்கைக்கு, ஏழைகளுக்கெல்லாம் பசி ஆத்துங்க. தயவுசெய்து மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் பெரியாழ்வாரே போற்றி, பெரியாழ்வாரே போற்றி, ஆண்டாளே போற்றி, மாணிக்க வாசகரே போற்றி, மண்டோதரியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. ரெண்டு நாளுமே திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களும் உயர்வு, சந்தோஷம், பிரமாதம். அனுகூலமான எண் சொல்லியாச்சு, பயன்படுத்திக்கோங்க. ஏகப்பட்ட பொறாமை இருக்கு உங்க மேல. விநாயகருக்கு தீபம் போடணும். மாணிக்க வாசகர் அருளி இருக்கிற திருவெம்பாவை படிச்சு பார்க்கணும். கோயில்ல இருந்து மனப்பாடம் பண்ணி சொல்லணும். சிக்கனம் பார்க்காம நாய் நண்பர்களுக்கு, பசுமாட்டுக்கு, காக்கைக்கு, ஏழைகளுக்கெல்லாம் பசி ஆத்துங்க. தயவுசெய்து மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் பெரியாழ்வாரே போற்றி, பெரியாழ்வாரே போற்றி, ஆண்டாளே போற்றி, மாணிக்க வாசகரே போற்றி, மண்டோதரியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். வீம்பு, அலட்டல், கர்வம் அதிகம். பணிவு அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க பண்றது தப்பா போயிடும், ஜாக்கிரதை. ஆம். அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை திங்கள். மூன்று வடக்கு பச்சை செவ்வாய். காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி. இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். மனசு சங்கடமா இருக்கிறப்ப இதை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. தயவு செய்து சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு, காக்கைக்கு பசியாத்துங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது.
மீனராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், கோபம் அதிகம், தேவையற்ற பேச்சு அதிகம். வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் மூன்று, தெற்கு வெள்ளை. திங்கள் இரண்டு, தெற்கு பச்சை, செவ்வாய். காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி. இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். மனசு சங்கடமா இருக்கிறப்ப இதை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. தயவு செய்து சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.